காலையில ஏஞ்சோம்னா கெமிக்கலா வந்து ஏதாவது ஒரு பேஸ்ட் போட்டு பல்லு விளக்கிட்டு இருக்கோம். ஆனா எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியல. அந்த பேஸ்ட் வந்து ஒரு 10 சிகரெட் குடிச்சதுக்கு ஈக்குவலண்டான நிக்கோட்டினோட கண்டென்ட் அதுல இருக்குது அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியல. இதை வேற நம்ம 2 வேளை வந்து ப்ரஷ் பண்றதுங்கிற ஒரு ஹேபிட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். பல்பொடிங்கிற ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்து நம்மளை விட்டு போயிடுச்சு. அதுக்கும் மீறி காலையில ஏஞ்சோம்னா அந்த இனிப்பு சுவை அப்படிங்கிறது நம்ம பேஸ்ட் மூலியமா உள்ள கொடுக்குறப்ப நம்மளோட பேன்கிரியாஸ்னு சொல்லக்கூடிய மண்ணீரல் அதிக அளவு வயிறு வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது. ஓல்டன் டேஸ்ல நம்ம கையிலேயே இருந்த வேப்பங்குச்சி தான் இருக்கிறதுலயே நேச்சுரல் ப்ரஷ். ஸோ காலையில அந்த கசப்பு சுவை நமக்கு நம்ம பல்லுல படுறப்ப நம்மளோட ஹார்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுது. அது மட்டும் இல்லாம நம்ம இன்னைக்கு நிறைய சொத்து பல்லு வர்றது, ரூட் கெனால் பண்றது, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம மாத்திக்கிட்ட பேஸ்ட்னால வந்த பின் விளைவுகள்னே சொல்லலாம். ஸோ காலையில கசப்பு சுவையா இந்த ப்ரஷ்ஷை நேச்சுரலா இருக்கக்கூடிய இந்த நம்மளோட வேப்பங்குச்சி ப்ரஷ் இது இன்னைக்கு வந்து அமெரிக்கால 1500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு ஒரு கட்டு. ஸோ நம்மளோட மதிப்பு இன்னைக்கு வெளிநாடுகள்ல தெரியுது. நம்ம கையிலேயே இருந்து கூட நம்ம இதோட மதிப்பை வந்து உணராம இருக்கிறோம். வாயில வந்து சொத்தப்பல் வரதோ இல்ல அரிக்குது, உடஞ்சு போகுது பல்லு, அது போக கரை வருது, பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கணும்னு நினைக்கிறோமே தவிர்த்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். அந்த கசப்பு சுவையினால நம்மளுடைய கம்மு நல்லா டைட் ஆகுது, பல்லு ஆட்டத்தை குறைக்குது, ஓட்டை உழுவுறதை குறையுது. ஸோ இனியாச்சும் வாழ்க்கையில வேப்ப மரத்தை கண்ணில் பாக்குறவங்க இந்த வேப்பங்குச்சை தினசரி பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. வாழ்க வளமுடன். Sumathi physiotherapy clinic.
இந்த டிப்ஸ் தேவைப்படுறது கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு இந்த டெய்லி நேச்சுரல் பிரஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேப்பங்குச்சி தேவைப்படுறவங்க எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணலாம். Sumathi physiotherapy clinic, Ariyalur, 9443807475. Thank you.